இந்நூலிற்கு தனது கற்பனையாலும் வண்ணங்களாலும் அழகு சேர்த்து மெருகூட்டியவர். இந்நூலை பார்ப்பவர் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் வகையில் இவ்வளவு சிறப்பாக வெளிவர இவருடைய பங்களிப்பு அலாதியானது. அவர்தான் கேலி சித்திரம் என்று அழைக்கப்படும் கருத்தோவியங்களை வரையும் நமது கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்கள். நெல்லையை பூர்வீகமாக கொண்ட இவர் மும்பை மும்பையில் பிறந்து வளர்ந்தவர். குமுதத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் அரசியல் கார்ட்டூனிஸ்டாகவும் சிறப்பு செய்தியாளராகவும் பணிபுரிந்தவர். தற்போது லைன்ஸ் மீடியா என்னும் சுதந்திரமான ஊடகத்தின் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். வரவேற்புரையில் மாணவி மகிழினி கூறியது போல குழந்தைகளின் கற்பனைகளை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் இவருடைய இந்த ஓவியங்களை பார்க்கும் பொழுது அது சந்தேகத்திற்கிடமாய் இருக்கிறது. இவரின் புனைவு சித்திரங்கள் அழகியலோடும் வண்ணங்களோடும் நின்றுவிடாமல் மாந்தர்களின் உணர்வுகளையும் மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதாக உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க கருத்தோவியர் பாலா அவர்களை சிறப்புரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் சுரபி அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அதை கேட்டு வாங்கி பதிவு செய்த எழுத்தாளர் தர்மராஜன் முத்துசாமி அவர்களுக்கு இரண்டாவது வாழ்த்துக்கள். இதில் இந்த மேடையில் வந்து ஒரு பெரிய தவறு செஞ்சுட்டாங்க. நியாயப்படி வந்து எங்களையெல்லாம் உட்கார வச்சிருக்கக்கூடாது, எழுத்தாளர் சுரபியை தான் முதல்ல உட்கார வச்சுருக்கணும். ஏன்னா வந்து முதன்மையான எழுத்தாளர் சுரபி அவர்கள் தான். தர்மராஜன் சார் வந்து அவர் வந்து அந்த குழந்தையோடைய உரையாடலை கேட்டு பதிவு செய்தார். ஆனால் வந்து அந்த கருத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுரபி அவர்கள் தான் அந்த புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. ம தர்மராஜன் சார் வந்து என்கிட்ட இப்படி ஒரு புத்தகம், இதுக்கு ஓவியம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். நான் எடுத்து முதல் ரெண்டு மூன்று அனுபவங்களை வந்து வாசித்த உடனே முடிவு பண்ணிட்டேன், பிரமாதமாக இருக்குன்ட்டு. அடிப்படையில் வந்து பலருக்கும் என்னை வந்து கார்ட்டூனிஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில் தான் தெரியும். ஆனால் வந்து என்னுடைய ஆரம்பம் வந்து ஒரு எழுத்தாளன் அப்படிங்கிற அடிப்படை, அதுதான் என்னுடைய பேஸ், முதன்மையானது. நான் எழுதக்கூடியவன். பத்திரிகையில் உதவி ஆசிரியராக தான் வேலையில் சேர்ந்தேன். அது இல்லாமல் சமூகம் சார்ந்த விஷயங்களை எழுதுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுனால நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு பத்திரிகை துறைக்கு வந்தேன். அப்படி வந்து இதுக்கு க அப்படி கூட்டு வந்ததுக்கு காரணம் அந்த எழுத்து, வாசிப்பு பழக்கம், புத்தகம் வாசிக்கிற பழக்கம். குழந்தைகளாக இருக்கும்போது நமக்கு இயல்பாகவே எல்லாருக்கும் இப்போ இருக்கிற ஒரு எழுபது எண்பது தொண்ணூறுகள் நைன்டிஸ் கிட்ஸுகள் அவங்களுடைய அனுபவங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போது நமக்கு இருந்த ஒரே வாய்ப்பு புத்தக வாசிப்பு மட்டும்தான் இருக்கும். அப்போ ராணி காமிக்ஸு, அம்புலி மாமா, பூந்தளிர், பார்வை சித்திரக்கதை அப்படிங்கிற மாதிரியான விதவிதமான புத்தகங்கள் இருக்கும். அது படிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பெரிய பொழுதுபோக்காக இருக்கும். அதுக்கு அடுத்த நிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜேஷ்குமார் வருவார், பாலகுமாரன், ராஜேஷ்குமார், மாலைமதி, இந்த மாதிரியான கிரைம் நாவல்கள் வாசிப்பு வரும். அதுக்கு அடுத்த நிலை வந்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஜெயமோகனில் ஆரம்பித்து இல்லை மற்ற பிரபலமான இப்போ இருக்கிற நவீன எழுத்தாளர்கள் எல்லாருடைய பேர்களும் வந்து அறிமுகமாகும், அவர்களுடைய வாசிப்பு முடியும். இப்படி படிநிலையாக வந்து நம்மளுடைய புத்தக வாசிப்பு அனுபவங்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு குழந்தைகளுக்கு அந்த வாசிப்பு அனுபவத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, அல்லது அவர்களை நம்ம வாசிக்க வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அன்றைக்கி நமக்கு வந்து செல்ஃபோனில் கணினி கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, எதுவுமே கிடையாது. நமக்கு இருந்த ஒரே பொழுதுபோக்கு புத்தகம் வாசிக்கிறது, இல்லை வெளியே போய் நண்பர்களோட விளையாடுவோம். ஆனால் இன்றைக்கி குழந்தைங்கிட்ட இப்படியான ஒரு புத்தக வாசிப்பு பழக்கத்தை உருவாக்குறது மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படியான சூழலுக்கு நடுவில் சுரபி ஒரு சிறப்பான சிறப்பாக ஒரு சிறப்பு கதாநாயகி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சுரபியோடைய அந்த சிந்தனைகள் இருக்குல்ல, அது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. ஒரு கார்ட்டூனிஸ்டாக எனக்கு வந்து இந்த புத்தகத்தை நான் வாசித்து இதை நான் வந்து என்னுடைய அரசியல் கார்ட்டூன் மாதிரி இதுக்கு நான் படம் வரையல, ஒரு குழந்தை இந்த படத்தை வரைஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் வந்து ரொம்ப ஒரு மேலோட்டமான ஒரு கிறுக்கலாக தான் இது வரைஞ்சிருந்தேன். எனக்கு அந்த இதை வரைகிறதுக்கு ஒரு கற்பனை இருக்குல்ல, அந்த அந்த கற்பனை வடிவத்தை எளிமையாக்குறது வந்து சுரபியோடைய உரையாடல்கள். ஒரு கார்ட்டூனிஸ்ட்டு ஒரு இப்போ ஒரு கதை கொடுக்குறாங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நாங்கள் வந்து சீனை வந்து நாங்கள் யோசிப்போம். ஆனால் இதில் வந்து இந்த உரையாடல், பாப்பா வந்து பேசுகிற உரையாடல் வந்து அதே எனக்கு வந்து ஒரு கார்ட்டூனிஸ்டோடைய வேலையை எளிமைப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. அந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப புத்திசாலித்தனமாக இருந்துச்சு. இன்னொரு இந்த இடத்துல ஒரு ஒரு வருத்தத்தை வேறு சொல்லணும் எங்களுக்கு. அடிப்படையில் எனக்கு மூன்று குழந்தைகள், மூன்று வந்து ஆண் குழந்தை ஆகிப்போச்சு. இப்போ இந்த சுரபியை பார்க்கும்போது, இந்த பெண் குழந்தைகள்லாம் பார்க்கும்போது ஒரு வருத்தம் உள்ளபடியே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் தர்மராஜன் சார் வந்து அவர் பொண்ணு கூட உரையாடல் நடத்துகிற அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பதிவுகள் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஆம்பளை பசங்கிட்ட இப்படி நம்ம பேச முடியுமா அப்படின்னு தெரில. ஆம்பளை பிள்ளைகளும் பேசுவாங்க பசங்களும். ஆனால் பெண் குழந்தையும் தந்தைக்கும் அப்பா மகளுக்கு இடையிலான உறவு இருக்குல்ல, அது ரொம்ப தனித்துவமானது தான். அது உண்மையில அது அந்த ஏக்கம் எங்களுக்கு இருக்குது. இப்போ அந்த இவருடைய புத்தகத்தில் இந்த உரையாடல்கள்லாம் வாசிக்கும் போது நமக்கு ஒரு பொண்ணு குழந்தை இருந்திருந்தா இந்த மாதிரியான உரையாடல் நடந்திருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அந்த வகையில் சுரபி அவர்களுடைய இந்த ஒவ்வொரு பதிவுகளுமே வந்து ரொம்ப அற்புதமான சிந்தனைகளோட தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு குழந்தைகளுடைய உலகத்துல இருந்து ஒரு விஷயம் வெளிப்படுறதை வந்து நம்ம சிந்திக்கவே முடியாது. ஒரு கார்ட்டூனிஸ்டாக சொல்லிட்டேன், ஒரு குழந்தை மாதிரி வரைகிறத விட கடினமானது எதுவுமே கிடையாது. நாங்கள் எவ்வளோ பிரமாதமாக அப்படி வரையலாம், இப்படி வரையலாம், தத்ரூபம் வரையலாம், என்னவும் பண்ணலாம். ஆனால் ஒரு குழந்தை, ஒரு வீடு, ஒரு நிலா, ஒரு நாய்க்குட்டி அப்படிங்கிறத ஒரு குழந்தைய வரைஞ்சி அந்த குழந்தைகிட்ட கொடுங்க, இதை மாதிரி நீ வரைஞ்சி காட்டு அப்படின்னு சொன்னால் எங்களால் முடியாது. அப்படி குழந்தைகளுடைய உலகம் வந்து அலாதியானது. குழந்தைகள்கிட்ட பொதுவாகவே வந்து எல்லாருமே உரையாடுங்க. உரையாடல் வந்து குழந்தைகளை மேன்மைப்படுத்தும், மேம்படுத்தும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு உரையாடல் நான் வந்து கார்ட்டூனிஸ்டாக எப்படி ஆனேன் அப்படின்னு யோசித்து பார்த்தா, ஒரு எனக்கும் என் தாத்தாவுக்கும் நடந்த ஒரு சின்ன உரையாடல். அப்போ நான் வந்து ராணி காமிக்ஸோடைய தீவிர வாசகனாக இருந்தேன்.
அப்போ அந்த படங்கள், அந்த சித்திரக்கதைகள்லாம் வந்து பார்த்து வரைகிற ஆர்வம் வந்தது, இதெல்லாம் வரையணுன்ட்டு. அப்போ நான் ஒரு தவறான வேலையை செஞ்சேன். என்னென்னா, ஊரில் எண்ணெயை தேய்ச்சி விட்ருவாங்கல்ல, அந்த வெள்ளை பேப்பரை எடுத்து தலையில் தேய்ச்சா வந்து வெள்ளை பேப்பர் ட்ரேசிங் பேப்பராக மாறிடும். அப்போ அந்த படத்தை வந்து நான் வந்து அந்த வரைஞ்ச ஏற்கனவே வரைஞ்ச ஓவியத்து மேலே வச்சு பார்த்து அதுக்கு மேலே ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டேன். அப்போ ஒரு நாள் எதேச்சையாக வந்து என்னுடைய தாத்தா அதை பார்த்துட்டார். அவர் பார்த்துட்டு சொன்னார், இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டு, இப்படி வரைகிறதுல என்ன சிறப்பு இருக்குது, இதில் ஒன்றும் சிறப்பு இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், நீ அதை வரைஞ்சி காட்டு அப்படின்னாரு. என்ன அப்படின்னா, ஒரு சிங்கமும் நரியும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி வரைஞ்சி காட்டு அப்படின்னாரு. நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப அழகாக கவனிக்கணும். நான் என்னுடைய தொழில் கார்ட்டூனிஸ்டாக மாறுறதுக்கான விதை வந்து அவர் சொன்ன அந்த வார்த்தையில் இருக்குது. ஒரு சிங்கமும் நரியும் இருக்கிற மாதிரி நீ வரைஞ்சி காட்டு, ஒரு காட்டில் ஒரு சிங்கமும் நரியும் இருக்கிற மாதிரி வரைஞ்சி காட்டு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்னா நான் ஒரு ஓவியனாக இருப்பேன். ஆனால் ஒரு சிங்கமும் நரியும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி வரைஞ்சி காட்டுன்னு சொன்னார். அது வந்து நிஜத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு சிங்கமும் நரியும் எந்த காலத்துலையும் பேச முடியாது. ஆனால் ஒரு சிங்கமும் நரியும் பேச முடியும், அது கார்ட்டூனில் பேச முடியும். அப்போ நான் ஒரு கார்ட்டூனை வந்து சிங்கமும் நரியும் பேசுகிற மாதிரி ஒரு சும்மா ஒரு கிறுக்கலை கொண்டு கொடுக்குறேன். அவர் பார்த்துட்டு தட்டி கொடுத்தாரு, இது ரொம்ப நல்லா இருக்குது, இதை மாதிரி யோசித்து வரையணும் அப்படின்னாரு. இப்போ இந்த விதை தான் வந்து நான் வந்து பின்னாடி வந்து நான் பல வேலைகள் பார்த்தாலும் கூட கடைசியாக என்னை வந்து ஒரு கார்ட்டூனிஸ்டாக வந்து தமிழ்நாட்டில் அறியப்பட வைக்கிறதுக்கான ஒரு முதல் விதை போட்டது வந்து இந்த உரையாடல். அவர் சொன்ன அந்த உரையாடல். இப்படியான உரையாடல்களை உங்களுடைய குழந்தைகள்கிட்ட நீங்கள் பேசுங்க. குழந்தைகளுடைய புத்திசாலித்தனத்திற்கு முன்னாடி நம்மளுடைய அறிவு வந்து மிக குறைவானதாக இருக்கும். அந்த வகையில் தோழர் அண்ணன் தர்மராஜன் முத்துசாமி அவர்களுடைய இந்த மயக்குறு மக்கள் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இதை அவசியம் வாசிங்க. நிறைய கருத்துக்கள் நிறைய வந்து நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கே வந்து பல இடங்களில் அந்த குழந்தையுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் யோசித்து சிரிப்பீங்க, ரசிப்பீங்க. அவ்வளோ உரையாடலாக இருக்குது. இன்னொன்று, குழந்தைகள் பேசுகிறத எல்லாருமே நம்ம கேட்டு ரசிச்சிருப்போம், அதை கேட்டு அப்படியே கடந்து போயிருப்போம். திரும்ப திரும்ப உங்களால் ஞாபகப்படுத்தி அதை எழுத முடியாது. ஆனால் அந்தந்த அன்றன்றைய நாட்களில் நடக்கிற அந்த உரையாடலை பதிவு செய்து வைக்கிற இந்த புத்தக தொகுப்பு இருக்கு இல்லையா, இது ரொம்ப ஒரு முக்கியமான இது. சுரபிக்கு நாளைக்கு அவர்கள் வளர்ந்து அவர் பெரிய IAS அதிகாரியாகலாம், வேறு துறை ஏதோ ஒரு பெரிய துறைக்கு போகலாம், என்னமோ ஆகலாம். ஆனால் அவர்களுடைய வாழ்நாளில் தர்மராஜன் முத்துசாமி என்கிற அவருடைய தந்தை வந்து சுரபி அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து அப்படின்னா இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை அவங்க வந்து பதிவு பண்ணி கொடுத்துருக்கிறது இருக்கு இல்லையா, அது அவர்களுடைய வாழ்நாள் நினைவுகளை வந்து மீட்டுருவாக்கம் பண்ணி கொடுக்கறது. நாளைக்கு இந்த பாப்பா வந்து திரும்ப இந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்க்கும்போது நம்ம சின்ன வயசுல இப்படியெல்லாம் பேசியிருக்கோமா, இப்படிலாம் செஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத திரும்ப மீ மீட்டுருவாக்கம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த புத்தகம். இதே மாதிரி எல்லார் வீட்லையும், நம்ம எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருப்பாங்க, எல்லார்கிட்டையுமே உரையாடலாம், எல்லாருக்கும் இது மாதிரியான அனுபவங்கள் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளோட இந்த மாதிரியான உரையாடுங்க, அதை பதிவு பண்ணி வைங்க. அதற்கு முன்னொட்டாக தோழருடைய இந்த புத்தகம் வெளியீடு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
குழந்தைங்களோட பேசும்பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதுக்கு அர்த்தம் இருக்குது. அவங்களோட பேச்சு நம்ம நாளைக்கு அவங்களோட உருவாக்க போகிற ஒரு விதையாக கூட அமையும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம அவங்களோட பேசும்பொழுது ரொம்ப கவனமாகவும் அதை கரெக்டாகவும் பேசணும் அப்படிங்கிறத எடுத்துரைத்து ரொம்ப வண்ணமயமாக அவரோட கார்ட்டூன் போலவே ரொம்ப கலர்ஃபுல்லாக பேசின திரு பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.